அதிதிகள் வரிசையில் உரையாற்ற அன்போடு அழைப்பது நிகழ்வுக்கு கௌரவ அதிதிகள் வரிசையில் வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற தென்கிழக்கு பல்கலைக்கழக நூலகர் எம்.எம். ரிஃபைடின் அவர்களை அழைக்கின்றோம்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். இந்த கலை இலக்கிய நியாயமான இந்த நிகழ்வுக்கு தலைமை தாங்கிக் கொண்டிருக்கும் FSDயின் director senior lecturer doctor Saja அவர்களே, இந்நிகழ்வின் அதிதிகளாக இருக்கின்ற மிஸ்டர் ஹனீஃபா டிவிஷன் செக்ரட்டரி அவர்களே, கெப்சோ டிரெக்டர் ஃபவுண்டர் டிரெக்டர் காமில் அவர்களே, முக்கிய பிரமுகர்களே, அனைவருக்கும் அன்பின் பணிவு. அஸ்ஸலாமு அலைக்கும். இந்நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கும் பொழுது எமது சிறு பிராயத்தில் அனுபவம் எங்களுக்கு ஞாபகம் இருக்கின்றது. நாங்கள் சிறுவர்களாக இருக்கும் பொழுது இப்படியான நிகழ்வுகளை நிறையவே கண்டிருக்கிறோம். மிக நீண்ட நாட்களுக்கு பிறகு இப்படி ஒரு விழாவில் கலந்து கொள்வதையிட்டு நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த விழாவை ஒழுங்குபடுத்திய எங்களது Muslim Women Research Action Forums and the FSD and the GAFSO அவர்களுக்கும் நான் என்னை அழைத்ததற்காகவும் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். நாங்கள் தென்கிழக்கிலே இருக்கின்ற கிராமங்கள் கலை இலக்கிய மரபுகள் வளர்ந்த ஒரு கிராமமாகும். குறிப்பாக நாட்டாரியல், நாட்டார் கலைகள், நாட்டார் கவி என்பவற்றுக்கு பேர் போன கிராமங்கள் தான் எமது பிரதேசத்தில் உள்ள அம்பாறை மட்டக்களப்பில் உள்ள இந்த கிராமங்கள். இந்த கிராமங்களிலே இந்த நாட்டாரியலின் மூலம் எமது பிரதேச மக்களின் பண்பாடு, கலாச்சாரம், வரலாறு, அவர்களின் வாழ்வு முறை, அவர்களின் வாழ்வியல், அவர்கள் பிரச்சினைகள் அனைத்தும் டாக்குமெண்ட் பண்ணப்பட்டிருக்கின்றது, ஆவணப்படுத்தப்பட்டிருக்கின்றது என்பதை நாங்கள் அறிவோம். இந்த நாட்டார் கலை மூலம் அக்காலத்து மக்கள் அவர்களது பிரச்சனைகளை அவர்கள் ஆவணப்படுத்தினார்கள் என்பதுதான் உண்மை. இந்த நாட்டார் கலைகளின் மூலம் இது ஒரு பொழுதுபோக்காக பாடல்கள் மாத்திரமல்ல, முஸ்லிம்களின் பிரச்சனைகளையும் முஸ்லிம்களின் பண்பாட்டுகளையும் முஸ்லிம்களின் கலாச்சாரங்களையும் சொன்னது மாத்திரம் அல்லாமல் எமது பிரதேசத்தின் ட்ரெடிஷனல் நாலேஜ் என்று சொல்வார்கள், அதாவது பாரம்பரிய அறிவுகளையும் இந்த நாட்டாரியலின் மூலம் அவர்கள் வெளிப்படுத்தியிருக்கிறார்கள். எனவே இந்த நாட்டாரியலின் மூலமாக ஒரு சமுதாயத்திலிருந்து இன்னொரு சமுதாயத்துக்கு இந்த ட்ரெடிஷனல் நாலேஜ், இந்த டேஞ்சிபிள் கல்ச்சர்னு சொல்வார்கள், இன்டேஞ்சிபிள் கல்ச்சர், இவைகள் கடத்தப்பட்டு கொண்டு வந்திருந்தது. ஆனால் சமீப காலமாக இவற்றில் ஒரு மந்த நிலை காணப்படுகிறது, ஒரு தேக்க நிலையை நாங்கள் பார்க்கிறோம், ஒரு ஸ்டெக்னேஷன் ஒன்று காணப்படுகிறதை நாங்கள் பார்க்கிறோம். அந்த அவைகளை பற்றி நாங்கள் ஏற்கனவே பேசியவர்கள் குறிப்பிட்டார்கள். இந்த கிழக்கு மாகாணத்தை பொறுத்தவரையிலே கிழக்கு மாகாணத்தின் வரலாறை சொல்கின்ற நூல்கள் உங்களுக்கு தெரியும். Monograph of the Batticaloa District of the Eastern Ceylon, S.O. Kanagaratnam 1921ஆம் ஆண்டு வெளியிட்ட நூல்களிலும், மட்டக்களப்பு மான்மியம் the glory of Batticaloa FXC Nadarasa 1962இல் வெளியிட்ட நூல்களிலும் மிக முக்கியமான ஒரு அங்கமாக இந்த நாட்டாரியல் காணப்படுகிறது. எனவே வரலாற்றை எழுதுகின்ற பொழுது அவர்கள் நாட்டாரியலுக்கும் ஒரு மிக முக்கியமான ஒரு சாப்டர்ஸை அவற்றை அந்த நூல்களிலே இருக்கிறது. அந்த நூல்கள் எங்களது பல்கலைக்கழக நூலகத்திலும் காணப்படுகின்றது. எனவேதான் இந்த இப்போ எங்களுக்கு விளங்கும் இந்த நாட்டாரியலை வரலாற்றுடன் பின்னி பிணைத்து அவர்கள் இருக்கிறார்கள். மிஸ்டர் ஜஸ்மில் அவர்களும் இதை மிக அழகாக விளங்கப்படுத்தினார்கள். இந்த நாட்டாரியல் எவ்வாறு ஏனைய துறைகளுடன் பின்னி பிணைந்து காணப்படுகின்றன, அதன் மூலம் எங்களது ட்ரெடிஷனல் நாலேஜையும் எங்களோட வரலாறு பண்பாடு கலாச்சாரங்களை நாங்கள் எவ்வாறு வெளிக்கொணரலாம் என்ற விடயங்களையும் அவர் உங்களுக்கு தொட்டுச் சொன்னார்கள். இது மாத்திரமல்ல, எங்களது முஸ்லீம் விமன் ரிசர்ச் ஆக்ஷன் ஃபோரத்தை பற்றி நாங்கள் சொல்ல வேண்டும். எங்களது முன்னாள் வேந்தர் தேசபந்து ஜெசீமா இஸ்மாயில் அவர்கள், அவர் சாய்ந்தமருதில் பிறப்பிடமாக கொண்டவர். ஆனால் கொழும்பில் வசித்து வருகின்றார்கள். ஆனால் அவரது மண் வாசனையை மறக்கவில்லை. அவர் ஆங்கிலத்தில் படித்தவர். அவர் ஒரு எஜுகேஷனிஸ்ட், முஸ்லீம் லேடிஸ் காலேஜில் பிரின்சிபலாக இருந்தவர். ஆனால் அவர் அந்த மண் வாசனையையும் இந்த நாட்டாரியலையும் அவரது இதயமாக வைத்துக் கொண்டிருக்கிறார். அவர் இந்த நாட்டாரியலுக்காக மிகவும் பெரிய பங்களிப்புகளை Muslim women research action forum செய்திருக்கின்றது. உங்களுக்கு தெரியும், SHM Jameel அவர்கள் அவர் கிராமத்து இதயம் என்ற ஒரு நூலை வெளியிட்டார்கள். அதன் பிற்பாடு அவற்றின் இரண்டாவது எடிஷனாக, செகண்ட் எடிஷனாக Muslim women research action forum அதை வெளியிட்டது. அதில் மிக முக்கியமான ஒரு விடயம் என்னென்றால், அந்த ஃபோக் சாங்ஸ், அந்த நாட்டார் கவி பாடல்களை ஒலி வடிவில் பதிவு செஞ்சு இருவட்டையும் அவற்றில் தாங்கி அந்த நூல்கள் வெளியிடப்பட்டன. அது மிக முக்கியமான ஒரு விஷயம். இந்த பாடல்கள் எல்லாம் SHM Jameel அவர்கள் இலங்கையின் பல்வேறு பிரதேசங்களுக்கு சென்று அவரது சொந்த பணத்தை செலவழித்து அதை ஒரு, நான் நினைக்கிறேன், ஒவ்வொரு பிரதேசம் சென்று அதை அந்த ரெக்கார்டிங் செய்து, சவுண்ட் ரெக்கார்டிங் செய்து அதற்கு நயங்களையும் எழுதி அதை அவர் ஸ்ரீலங்கா ப்ராட்காஸ்டிங் கார்பரேஷனிலே அவர் அதை ப்ரோக்ராமாக செய்தார். அந்த ப்ரோக்ராமை கம்பைல் பண்ணித்தான் இந்த கிராமத்து இதயம் என்ற அந்த நூல் வெளிவந்தது. அதுக்கும் இந்த Muslim Women Research Action Forum தான் அனுசரணை வழங்கியிருந்தது. அந்த நூலிலே தேசபந்து ஜெசிமா இஸ்மாயில் அவர்கள் மிகவும் கச்சிதமாக இந்த நாட்டாரியலை பற்றி சொல்கிறார்கள். அவர் சொல்கிறார், "The heart of literary tradition of the people of East are the folk songs, which unfold not only the history but also dynamism of the itself." அதாவது ஒரு சமுதாயத்தின் இலக்கிய பாரம்பரியத்தின் இதயம் அதன் நாட்டார் பாடல்களேயாகும். அம்மக்களின் வரலாற்றினை அது வெளிக்கொள்வது மட்டுமல்லாமல் அவரது வாழ்க்கை துடிப்பினையும் அது காட்டுகின்றது என்று மிகவும் கச்சிதமாக, மிக சுருக்கமாக, அழகாக அவர் இந்த நாட்டாரியலை பற்றி, நாட்டார் பாடல்களை பற்றி சொல்கின்றார். எனவே இவ்வாறான நாட்டார் பாடல்கள், நாட்டார் கவிகள், நாட்டார் கலைகள் எமது பண்பாட்டையும் கலாச்சாரத்தையும் எமது இருப்பையும் எமது தொன்மையும் சொல்லி நிற்கின்ற இந்த நாட்டார் பாடல்கள் தான் எங்களது இதயங்கள். டாக்டர் ஜெசிமா இஸ்மாயில் அவர்கள் சொல்வதை போன்ற இவை நாங்கள் இப்பொழுது மருகி வருவதனை நாங்கள் காண்கிறோம். இவற்றை நாங்கள் பேணி பாதுகாப்பது மிகவும் முக்கியமான விடயம் என்று நான் கருதுகிறேன். உங்கள் அனைவருக்கும் தெரியும். இதை நாங்கள் அடுத்த அடுத்த ஜெனரேஷன்கள் இவைகளை கொண்டு செல்ல வேண்டும். இந்த விடயத்தில் தான் நான் நினைக்கிறேன், இந்த Muslim Women Research Action Forum, இவற்றுக்கு அனுசரியாக இருக்கின்ற டயகோனியா அண்ட் FSD and கெப்ஸ் அவர்கள் பங்களிப்பு பாராட்டத்தக்கது என்று நான் கருதுகின்றேன். மிக சிறப்பாக இந்த பணியை செய்திருக்கிறார்கள். டாக்டர் சஜா அவர்கள் ஒரு senior lecturer, is an engineer. அவர் இந்த துறையில் அவர் ஈடுபாடு உண்மையிலே பாராட்டத்தக்க விஷயம். GAFSO and Muslim Women Research Action Forum, they are they based in Colombo. Most of the people are based in Colombo, right? எங்களை கிழக்கு பிரதேசத்தில் உள்ள இந்த பண்பாட்டை ஆவணவாக்கம் செய்வதிலும் வழிகொணர்வதிலும் மீளுருவாக்கம் செய்து அதை அடுத்த ஜெனரேஷனுக்கு கொண்டு செல்வதில் அவர்களது பங்களிப்பை நாங்கள் பாராட்டாமல் இருக்க முடியாது. எனவே இவ்வாறு அருகிக்கொண்டு இருப்பதனால் இப்பொழுது எங்களது இருப்பே கேள்விக்குறியாக இருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். இப்போ நிறைய மீடியாசுகளில் சிலர்கள் பேசுகிறார்கள். அதாவது எங்களது வரலாற்றை சொல்லுகின்ற மிக முக்கியமான நூல்களில் குறிப்பிடப்பட்ட முஸ்லிம்களின் வரலாற்றை சொல்லுகின்ற அந்த பகுதிகளில் கூட அவர்கள் கேள்விக்குட்படுத்துவதை நாங்கள் பார்த்திருக்கிறோம். அவர்கள் அதை சொல்லுவது முஸ்லிம்களை அல்ல, அது ஐரோப்பியர்களைத்தான் அவர்கள் சொல்லுகிறார்கள் என்று கூறுகிறார்கள். அவற்றை நான் விரிவாக சொல்ல விரும்பவில்லை. அவ்வாறு எங்களது இருப்பையும் எங்களது தொன்மையும் கேள்விப்படுத்தப்படுகிற இந்த சந்தர்ப்பங்களிலே நாங்கள் இவ்வாறு மிகவும் தொன்மையான எங்களது பாரம்பரிய இந்த கலை கலாச்சார இந்த பண்பாட்டு நாட்டார் கலைகளை வெளிக்கொண்டு வருவதன் மூலம் நான் நினைக்கிறேன், டாக்டர் ஜஸ்மில் சொன்னது போல எங்களது பண்பாட்டையும் எங்களது வரலாறையும் நாங்கள் நிறுவலாம், எங்களது தொன்மைகளையும் நாங்கள் நிறுவலாம். அதன் மூலம் எங்களது சமுதாயத்துக்கு நாங்கள் சிறந்த சேவையை வழங்க முடியும் என்று நான் நினைக்கின்றேன். இந்த முயற்சியிலே Muslim Women Research Action Forum செயற்பாட்டை போல வேறு சில அமைப்புகளும் ஆங்காங்கே செய்வதை நாங்கள் பார்க்கின்றோம். உதாரணமாக டிபார்ட்மெண்ட் ஆஃப் கல்ச்சரல் அஃபேர்ஸ், கிழக்கு மாகாணத்தில் உள்ள டிபார்ட்மெண்ட் ஆஃப் கல்ச்சரல் அஃபேர்ஸ் அவர்களுடன் இணைந்ததாக கல்ச்சரல் ஆஃபீஸர்ஸ் ஒவ்வொரு டிவிஷனல் செக்ரட்டரிஸ்லையும் வேலை செய்கிறார்கள். அவர்கள் கலாச்சார மாநாடுகளை நடத்துகிறார்கள், கலாச்சார விழாக்களை நடத்துகிறார்கள், ஒவ்வொரு வருடம் நடத்துகிறார்கள். அவர்களும் இந்த இவ்வாறான விடயங்களை அவர்களது வசதிகளுக்கு ஏற்றவாறு அவர்கள் செய்து கொள்வதை நாங்கள் பார்க்கிறோம். இவ்வாறு எங்களது சமூகத்திலே வேறு சமூகங்களோடு ஒப்பிடும் பொழுது மிக குறைவாகத்தான் நாங்கள் எங்களது இந்த கலாச்சார பண்பாடு விழுமியங்களையும் இந்த நாட்டாரியலையும் நாங்கள் டாக்குமெண்ட் பண்ணுவதிலும் அதை நாங்கள் பரப்புவதிலும் அதை யங் ஜெனரேஷனுக்கு விட்டு செல்வதிலும் நாங்கள் பங்களிப்பை செய்கின்றோம். ஆனால் வேறு சமூகங்களை எடுத்தால், எங்களது சகோதர தமிழ் சமூகம், தமிழர்கள், சிங்களவர்கள் எடுத்தால் அவர்கள் இந்த நாட்டிலே இதற்கு மிகவும் காத்திரமான பங்களிப்புகளை அவர்கள் வழங்குகிறார்கள். எஸ்பெஷலி சிங்களீஸ் வந்து அரசாங்க அனுசரணையுடன் மிக மிக பிரமாண்டமான வேலை திட்டங்களை அவர்கள் செய்கிறார்கள். அதை அவர்கள் மிக அழகான முறையிலே அடுத்த ஜெனரேஷனுக்கு எடுத்துச் செல்கிறார்கள். அவற்றில் சில மாற்றங்களை செய்து டிஜிட்டலைஸ் பண்ணி இளம் சமுதாயம் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடியவாறு அவர்களது டேஸ்டுகளுக்கு ஏற்றவாறு செய்கிறார்கள். அது மாத்திரமல்ல, இந்த நாட்டாரியலை அவர்கள் வீட்டிலே பாவிக்கிறார்கள், பாடசாலையிலே கற்பிக்கிறார்கள், பல்கலைக்கழகத்திலே கற்பிக்கிறார்கள். சமூகங்கள், அதாவது இந்த ட்ரெடிஷனல் நாலேஜ்னு சொல்லுவோம், இந்த ட்ரெடிஷனல் நாலேஜ் செய்யக்கூடிய அந்த சொசைட்டிஸ்கள் ஒவ்வொரு ஊர்லையும் உருவாகி இருக்கின்றன. இவ்வாறு பல நெட்வொர்க்குகளின் மூலம் அவர்கள் அதை பரப்புகிறார்கள். ஈவன் கிழக்கு மாகாணத்தை எடுத்துக்கொண்டாலும் கிழக்கு மாகாணம் வந்து பல விதமான டிசாஸ்டர்களை நாங்கள் ஃபேஸ் பண்ணியிருக்கிறோம். உதாரணமாக எடுத்தால் உள்நாட்டு யுத்தம், சுனாமி, மிக மிக கூடுதலான வறுமை, கோவிட்-19, இவ்வாறான செயற்பாடுகள் மூலம் எங்களது கலை கலாச்சார அந்த பண்பாட்டு விழுமியங்களை நாங்கள் மறந்திருக்கிறோம் அல்லது மருவி விட்டிருக்கிறோம். எனவே நாங்கள் இப்பொழுது இது சம்பந்தமாக எங்களது அந்த கல்ச்சரையும் எங்களது டேஞ்சிபிள் இன்டேஞ்சிபிள் கல்ச்சர்களையும் இந்த ட்ரெடிஷனல் நாலேஜ்களையும் நாங்கள் மீளுருவாக்கம் செய்து அல்லது மீள கட்டி எழுப்பி அவைகளை டாக்குமெண்ட் செய்து அவைகளை பரப்பி அடுத்த ஜெனரேஷன் செய்ய வேண்டிய ஒரு இக்கட்டான ஒரு நிலை என்று நான் சொல்லுவேன். மிக பொருத்தமான இடத்தில் இவை செய்யப்பட்டிருக்கின்றது.
ரைட், இப்பொழுது நாங்கள் இதை இதை நாங்கள் இந்த நிகழ்வை தொடர்ந்து செய்ய வேண்டுமாக இருந்தால் நான் நினைக்கின்றேன் ஒரு ஒருங்கிணைந்த ஒரு அப்ரோச், ஒரு இன்டிகிரேட்டட் ஸ்ட்ராட்டஜிக் அப்ரோச் ஒன்று எங்களுக்கு தேவைப்படுகிறது. நாங்கள் எங்களது முஸ்லீம் சமுதாயம் சில சில இடங்களில் இருந்து கொண்டு ஆங்காங்கே இவைகளை நாங்கள் டாக்குமெண்டேஷன் செய்து கொண்டிருக்கிறோம். ஆனால் நாங்கள் அனைவரும் சேர்ந்து ஒன்றிணைந்து ஒரு இன்டிகிரேட்டட் அப்ரோச்சாக இவைகளை செய்யும் பொழுது நான் நினைக்கிறேன் இதை மிகவும் வினைத்திறமையாக இவைகளை நாங்கள் செய்ய முடியும் என்று நான் நினைக்கிறேன். இப்போ உதாரணமாக எமது பிரதேசத்தை கிழக்கு மாகாணத்தை எடுத்துக்கொண்டால் கிழக்கு மாகாணத்திலே பல்கலைக்கழகம் இருக்கிறது, கிழக்கு பல்கலைக்கழகம் இருக்கிறது, தென்கிழக்கு பல்கலைக்கழகம் இருக்கின்றது, சுவாமி விபுலானந்த இளங்கற்கை நிறுவனம் இருக்கின்றது, அதே போல மியூசியம் இருக்கின்றது, Kattankudy museum, south eastern museum இருக்கின்றது, நூலகம் ஃபவுண்டேஷன், கிழக்கு மாகாண கலாச்சாரத்துறை, டிவிஷன் செக்ரட்டரி உள்ள கல்ச்சரல் டிவிஷன், அது மாத்திரமல்ல தன்னார்வ அமைப்புகள் NGOs like எங்களோட FSD, கெப்சோ இதை போன்ற வேறு நிறுவனங்கள். அது மாத்திரமல்ல தனிப்பட்ட முறையிலே இந்த நாட்டாரிகள் சம்பந்தமாக இன்ட்ரெஸ்டான ஆட்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. இவர்கள் அனைவரையும் இணைத்து கொண்டு நான் நினைக்கிறேன் நாங்கள் ஒரு நெட்வொர்க் ஒன்றை ஃபார்ம் பண்ண வேண்டும். அது எந்த அளவுக்கு சாத்தியமோ தெரியாது. ஒரு பிரைன் ஸ்டார்மிங் ஒன்று நாங்கள் செய்து ஒரு ஹெரிட்டேஜ் நெட்வொர்க் கொண்டு நாங்கள் ஃபார்ம் பண்ண வேண்டிய ஒரு தேவை நிலைப்பாடு இருக்கின்றது. ஏனெனில் நாங்கள் செய்கின்ற இந்த டாக்குமெண்டேஷன்கள் பல்வேறு இடங்களில் சிதறி கிடப்பதை நாங்கள் பார்க்கணும். இப்போ ஸ்ரீலங்கா ரூபவாஹினி கோஆபரேஷனில் நிறைய செய்திகள் இருக்கின்றது. இப்போதைக்கு நாங்கள் சேர்த்த விட அந்த டைமில் ரெக்கார்ட் பண்ணின அந்த ரெக்கார்டிங்ஸ் வந்து மிச்சம் யூஸ்ஃபுல்லானது இருக்கும். இப்போ என்னட்ட இருக்கு பேர் கிராமத்து இதயத்தில் வந்த அந்த folk songs, doctor Jameel, mister முன்னாள் மறைந்த ஜமீல் அவர்கள் ரெக்கார்ட் பண்ணி அந்த ஃபோக் சாங்ஸ் இருக்கிறது. அந்த ஃபோக் சாங் மிகவும் அற்புதமாக இருக்கிறது, அந்த ரெக்கார்டிங் மிகவும் அழகாக இருக்கிறது. அதனால் நாங்கள் இப்பொழுது அதை நாங்கள் ரெக்கார்ட் பண்ணினோம் என்றால் அந்த அந்த நினைக்க அந்த டேஸ்ட், அந்த ஃப்ளேவர் இப்போ வரமாட்டேன்னு நினைக்கிறேன் ஓரளவுக்கு கொஞ்சம். ஆனால் அதை வளர்க்கத்தான் வேண்டும், சரியா? அப்போ அதனால் அவைகள் அதே மாதிரி Sri Lanka broadcasting corporation, medias, cultural department, பல்கலைக்கழகங்கள், இவ்வாறு பல இடங்களிலும் இது சிதறி காணப்படுகிறது. எனவே நாங்கள் ஒருங்கிணைந்து நாங்கள் செயற்படுத்தும் பொழுது நாங்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு துறையை பொறுப்படுத்தி எங்களது வளங்களை நாங்கள் ஒருமைப்படுத்துவதன் மூலம் இவற்றை நாங்கள் மிக கச்சிதமாகவும் மிகவும் வினைத்திறமையாகவும் இவைகளை செய்ய முடியும் என நான் நினைக்கின்றேன்.
அது மாத்திரமல்ல, அதுடன் சேர்ந்து நான் தென்கிழக்கு பல்கலைக்கழகம் என்பது பிரதேசத்தில் உள்ள பல்கலைக்கழகம் இந்த நாட்டாரியலை வளர்ப்பதில் எவ்வாறான பங்களிப்புகள் செய்கின்றன என்ற விடயத்தையும் நான் உங்களுக்கு பகிர்ந்து கொள்ள நான் விரும்புகிறேன். தென்கிழக்கு பல்கலைக்கழகத்திலே உங்களுக்கு தெரியும், கலை கலாச்சாரம் என்ற ஒரு பீடம் அமைந்திருக்கிறது. அது ஒரு யுனிக்கான ஒரு ஃபேக்கல்ட்டி, கலை கலாச்சாரம். எனவே அந்த கலை கலாச்சாரத்தில் இருக்கின்ற தமிழ் மொழி ஒரு துறை ஒன்று இருக்கின்றது. அந்த தமிழ் மொழியிலே ஃபோக்லோ லிட்ரேச்சர் என்ற ஒரு பாடப்பரப்பு இருக்கின்றது. அந்த ஃபோக்லோ லிட்ரேச்சர் ஒரு தனி பாடமாக கற்பிக்கிறார்கள். அது மாத்திரமல்ல, அந்த ஃபோக்லோ லிட்ரேச்சர் மூலம் அவர்கள் அந்த ரிசர்ச் செய்வதற்கு மாணவர்களை தூண்டுகிறார்கள். அவர்களது ஃபைனல் இயர் ரிசர்ச் ப்ராஜெக்ட்ஸில் நிறைய தீசிஸ் அது செய்யப்பட்டிருக்கின்றது. அந்த தீசிஸ் எல்லாம் எங்களது நூலகத்திலும் அது காணப்படுகின்றது, டிபார்ட்மெண்ட்டிலும் காணப்படுகின்றது. பல்கலைக்கழகத்திலே பல்வேறுபட்ட பிரதேசத்திலிருந்து மாணவர்கள் வருவதனால் இலங்கையில் உள்ள பெரும்பாலான பிரதேசங்களிலிருந்து வருகின்ற மாணவர்கள் அவர்களது பிரதேசத்தை மையப்படுத்தியதாக இந்த நாட்டார் இயலை பற்றி அவர்கள் ஆய்வு செய்து அவைகளை தீசிஸ் வடிவத்திலே செய்திருக்கிறார்கள். அது மாத்திரமல்ல, பல்கலைக்கழகத்திலே நடைபெறுகின்ற கான்ஃபரன்ஸ் சிம்போசியம் விழாவின் பொழுது இந்த நாட்டாரியல் சம்பந்தமாக ஒரு செப்பரேட் ட்ராக், ரிசர்ச் ட்ராக் ஒன்று வச்சிருப்பார்கள். அந்த ரிசர்ச் ட்ராக்கிலே ஆராய்ச்சியாளர்களும் மாணவர்களும் அவர்களது ஆய்வு கட்டுரைகளை அங்கே சமர்ப்பிக்கிறார்கள். இவ்வாறு அங்கேயும் பல்கலைக்கழகமும் அவர்களால் முடிந்த காத்திரமான பங்களிப்புகளை அவர்கள் செய்கிறார்கள். அதே போல பல்வேறுபட்ட ஆராய்ச்சி கட்டுரைகளை அவர்கள் இன்டர்நேஷ்னல் ஜேர்னல், லோக்கல் ஜேர்னல்களும் அவர்கள் பதிவு செய்திருக்கிறார்கள். இந்த மாணவர்கள், தமிழ் இலக்கியத்துறை மாணவர்கள், தங்கள் பிரதேச மக்கள் கடைபிடிக்கும் நாட்டார் கலை, கவி, கதைப்பாடல்கள், கலைகள், நாடகங்கள், பழமொழிகள், கதைகள், விடுகதைகள் போன்றவை குறித்து அவர்கள் ஆய்வுகளை செய்திருக்கிறார்கள். அவைகளை அவர்கள் வெவ்வேறு பரப்புகளிலே, உதாரணமாக வரலாற்றை பற்றி சொல்லுகிறது, அரபு தமிழை பற்றி இருக்கிற விடயங்கள், கலாச்சார கூறுகள், மக்களின் பிரச்சினைகள், பெண்ணியல் சம்பந்தமான விடயங்கள், இவர் பல்வேறு பாடப்பரப்பிலே அவர்கள் இந்த வரலாற்றை செய்து ஆய்வுகளை செய்து சமர்ப்பித்திருக்கிறார்கள். எமது பல்கலைக்கழகத்த நூலகமும் தங்களால் இயன்ற சில முயற்சிகளை செய்திருக்கின்றது. பல்கலைக்கழக நூலகம் ஒரு டிஜிட்டல் லைப்ரரி ஒன்றை எஸ்டாப்ளிஷ் பண்ணிக்கிறது. டி ஸ்பேஸ் என்ற சாஃப்ட்வேர் பயன்படுத்தி நான் நீண்ட காலத்துக்கு முதல் நாங்கள் கடந்த 10 வருடங்களாக அந்த டி ஸ்பேஸ் டிஜிட்டல் லைப்ரரி ஒன்றை நாங்கள் எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்கிறோம். அந்த டிஜிட்டல் லைப்ரரியில் முதல் முதலில் நாங்கள் ஃபோக்லோ என்ற ஒரு தனி செப்பரேட் டிஜிட்டல் கலெக்ஷனையும் இஸ்லாமிக் ஹெரிட்டேஜ் கலெக்ஷன் என்ற ஒரு கலெக்ஷனையும் நாங்கள் உருவாக்கியிருக்கிறோம். இந்த ஃபோக்லோ கலெக்ஷனில் நீங்கள் இப்பொழுதும் பார்க்கலாம். எஸ்எச்ஏ ஜமீல் அவர்களின் அனுமதியுடனும் MWRAF அவர்களின் அனுமதியுடன் பெற்று அவர்களது அந்த டெக்ஸ்ட், அந்த கிராமத்து இதயம் நூலையும் அந்த நூல் அந்த சாப்டர்ஸில் சொல்லப்பட்டிருந்த அந்த பாடல்களையும் ஒருங்கே நாங்கள் போட்டிருக்கின்றோம். அவைகள் அனைத்தும் கூகுளிலே இண்டெக்ஸ் பண்ணப்பட்டு இருக்கின்றது. எனவே நீங்கள் தேடல் செய்து அந்த பாடல்களையும் பதிவேற்றம் செய்ய முடியும். அது மாத்திரமல்ல, இந்த இஸ்லாமிக் ஹெரிட்டேஜ் கலெக்ஷன், அந்த இஸ்லாமிக் ஹெரிட்டேஜ் கலெக்ஷனிலே நாங்கள் அரபு தமிழ் முஸ்லிம்களின் கலாச்சார பண்பாடுகளை விளக்கக்கூடிய சில நூல்களை அங்கே வைத்திருக்கிறோம். அது மாத்திரமல்ல, பல்கலைக்கழக நூலகத்திலே ஒரு ஆர்கைவ்ஸ் ஒன்று நாங்கள் வைத்திருக்கிறோம், யூனிவர்சிட்டி ஆர்கைவ். அந்த யூனிவர்சிட்டி ஆர்கைவ்ஸ்லேயே ஒரு ஸ்பெஷல் கலெக்ஷனாக இந்த folklore collection, Islamic heritage collection காணப்படுகிறது. நினைக்கிறேன் டாக்டர் சஜா அவர்களும் அதை வந்து அண்மையில் அதை பார்த்தார்கள். அந்த கலெக்ஷன்களை நாங்கள் டிஜிட்டலைஸ் பண்ணப்பட்டிருக்கிறோம், டிஜிட்டலைசேஷன் செய்து கொண்டும் இருக்கின்றோம். எனவே நாங்களும் தென்கிழக்கு பல்கலைக்கழகமும் இவ்வாறான நடவடிக்கைகளை கொலபரேட் பண்ணி Muslim Women Research Action Forum அல்லது நாங்கள் எல்லாரும் சேர்ந்து ஒரு வகையான இந்த ஹெரிட்டேஜ் நெட்வொர்க்கை நாங்கள் ஒரு ஏற்படுத்தினால் அவற்றின் மூலம் நான் நினைக்கிறேன் மிகவும் திறமையாக இதை செய்து இந்த டாக்குமெண்டேஷனை நாங்கள் பாதுகாக்க வேண்டும். அது இன்னொரு விஷயம், டிஜிட்டல் ப்ரிசர்வேஷன் சொல்வார்கள். பட் டிஜிட்டலைஸ் பண்ணினால் அது லாங் டைம் ப்ரிசர்வேஷன் இல்லை. டிஜிட்டல் ப்ரிசர்வேஷனும் sometime it will become obsolete. அது அந்த டெக்னாலஜி மாறுற நேரம் செய்யும். அப்போ அதால் அதுலேயும் டிஜிட்டல் ப்ரிசர்வேஷனும் நாங்கள் செய்ய வேண்டிய ஒரு விஷயம் ஒன்று இருக்கிறது. எனவே அது நீண்ட கால திட்டங்களை செய்ய வேண்டும். குறுகிய காலங்கள் திட்டங்கள் செய்யாமல் நீண்ட கால திட்டங்கள், அதன் குறுகிய கால திட்டங்கள், இவைகளை நாங்கள் திட்டமிட்டு ஒருங்கிணைந்து நாங்கள் செய்வதன் மூலம் மிகவும் சிறந்த சேவைகளை நாங்கள் வழங்க முடியும். எனவே இவற்றுடன் நாங்கள் நின்று விடாது இவற்றை பார்ப்பதற்கான கஸ்டமர்ஸ் எங்களுக்கு வேணும். நாங்கள் இப்போ டிஜிட்டலைஸ் பண்ணுறோம், ஷோகேஸ் பண்ணியிருக்கிறோம். பாருங்கள், இந்த ஷோகேஸ் பண்ணதில் வந்த க்ரௌடை பாருங்கள், very few people, very few people, ஆனால் important people representing various village, right? ஆனால் யங்கர் ஜெனரேஷன்ஸுக்கு இதை போய் சேரணும், இதை நாங்கள் டிசமினேட் பண்ணணும். அதை பற்றி நாங்கள் கவனமாக யோசிக்க வேணும். எங்களோட பீர் முகமது சார் சொன்ன மாதிரி அதை பாடசாலையில் அதை ஊக்குவிக்க வேணும், பல்கலைக்கழகத்தில் ஊக்குவிக்க வேணும், கிராமிய மட்டங்களில் ஊக்குவிக்க வேணும், கலை விழாக்களை நடத்த வேணும். இவ்வாறு இதை நாங்கள் உருவாக்கணுமா இருந்தால், இதை நாங்கள் டிசமினேட் பண்ணணுமா இருந்தால், இதை பார்க்கறதுக்கு எங்களுக்கு கஸ்டமர்ஸ் வேணும், இதை பார்க்கறதுக்கு எங்களுக்கு வாசகர்கள் வேணும். அந்த வாசகர்களையும் உருவாக்க வேண்டும். அதுவும் மிக முக்கியமான விஷயம். அந்த பணிகளையும் நாங்கள் முன்னெடுத்து செல்ல வேண்டும் என்று கூறி இந்த வாய்ப்பை வழங்கிய உங்களுக்கு நான் நன்றியை தெரிவித்து முடித்துக் கொள்கிறேன். அன்பு பணிவு. அஸ்ஸலாமு அலைக்கும்.